இன்றைய தியானம்: கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். நீதிமொழிகள் 28:25. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே சாலமோன் ஞானி எழுதி வைத்த இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தரை நம்புகிற நாமும் நம்முடைய குடும்பமும் செழிக்கும் என்று விசுவாசித்து இந்த வார்த்தையை நாம் அறிக்கை செய்து நாம் ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறோம். நீங்களும் நானும் கர்த்தரை நம்புகிறவர்களாய் இருப்போம் என்று சொன்னால் நாம் கட்டாயம் வேத வசனத்தின்படி செழிப்போம். பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் 84ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்தில், சேனைகளின் கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதி வைத்திருக்கிறார். நாம் தேவனை, சேனைகளின் கர்த்தரை, இரட்சகரை, நம்மை ஆசீர்வதிக்கிறவரை நாம் நம்புகிறவர்களாய் இருப்போமானால், நம்பி இருக்கிறவர்களாய் இருப்போமானால் பாக்கியவான்கள் என்று நம்மைத்தான் வேதம் சுட்டி காட்டுகிறது. நீங்களும் நானும் சேனைகளின் கர்த்தரை நம்பி வாழ கற்றுக்கொண்டிருக்கிறோம், நம்பி வாழ அர்ப்பணித்திருக்கிறோம். இது வரைக்கும் நம்பி வாழலைன்னா மனுஷரை தான் நம்பி வாழ்ந்திருக்கிறேன், என் சம்பாத்தியத்தை தான், என் வேலையை தான், என் படிப்பை தான், என் குடும்பத்தை தான் நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன்னு சொல்லி நம்ம மனசாட்சி நம்மளோடு பேசுமானால், இன்றைக்கு கர்த்தருடைய கரத்திலே இந்த நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தின்படி, ஆண்டவரே கர்த்தரை நம்புகிற ஒரு மகளாக மகனாக நான் வாழ விரும்புகிறேன்னு சொல்லி நம்ம ஜெபிப்போம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தரை நம்புகிறவர்களாய் அவருடைய செழிப்பை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் நம்மை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, கர்த்தரையே நான் நம்பி வாழணும். எந்த சூழ்நிலையிலும் நான் மனுஷர் பக்கமாக என்னுடைய நம்பிக்கையை திருப்பிடக்கூடாது ஆண்டவரேன்னு ஜெபிக்க போகிறோம். நீங்கள் எரேமியா 17ஆம் அதிகாரம் 7-8 ஆகிய வசனத்தை வாசிப்பீர்கள் என்று சொன்னால், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான் என்று எரேமியா தீர்க்க தரிசன புத்தகத்தின் மூலமாய் கர்த்தர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்கிறார். மகனே மகளே, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் மனுஷி பாக்கியவான். நீங்களும் நானும் கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கிறேன்.
அந்த கிருபையை நம்ம இன்னைக்கு கேட்க போகிறோம். கர்த்தரை என்னுடைய நம்பிக்கையாக நான் கொண்டிருக்கணும். ஆண்டவரே, நான் மாத்திரமில்லை, என் குடும்பம் முழுவதும் கர்த்தர் மேலே நம்பிக்கை வைக்கணும்ப்பா. கர்த்தரையே நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற பிள்ளைகளாக நாங்கள் வாழணும். அப்படி இருக்கும் பொழுது அவங்கள குறித்து தான் 8ஆம் வசனம் சொல்லுது. அந்த கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறாங்க பாருங்க, கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிறாங்க பாருங்க. அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளிலே ஆண்டவரே, நாங்கள் அப்படி வாழ எங்களுக்கு உதவி செய்யும் தான் நம்ம ஜெபிக்க போகிறோம். பிரியமானவர்களே, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலும் கூட நாம் வாசிக்கிறோம். உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். நீங்களும் நானும் உதார குணமுள்ளவர்களாய் இருக்க நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். பிரியமானுள்ள நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலும் கூட சோம்பேறியினுடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாதுன்னு எழுதிட்டு, ஜாக்கிரதை உள்ளவர்களுடைய ஆத்துமாவோ புஷ்டியாகும் என்று சொல்கிறார். கர்த்தரை நம்புகிறவர்கள், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்கள், உதார குணமுள்ளவர்கள், ஜாக்கிரதை உள்ளவர்களுடைய ஆத்துமா புஷ்டியாகும். அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், அவர்கள் செழிப்பை அடைவார்கள் என்றெல்லாம் வேதத்திலே நாம் வாசித்தோம். அப்படி வாழ எங்களுக்கு கிருபை தாரோன்னு ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம். நீதிமொழிகள் 28:25 வசனத்தின்படி கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று சொன்னீரே. இந்த வசனத்தின்படி என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவர் கர்த்தரை நம்ப, கர்த்தரையே நம்பிக்கையாய் கொண்டிருக்க உதவி செய்யும் அப்பா. எரேமியா 17ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின்படி அவர்கள் தப்பாமல் கனி கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றும், உதார குணமுள்ளவர்களாய் செழிப்பை காணக்கூடியவர்களாய் மாற்றும் அப்பா. என்னோடு சேர்ந்து ஜெபித்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் செழிப்பை காணச் செய்வீராக, சாட்சியாய் அவர்களை நிறுத்துவீராக. அவர்கள் குடும்பங்களில் காணப்படுகிற எல்லா வறட்சியையும் கர்த்தர் எடுத்து போட்டதற்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமேன்.